Welcome back to Deva Spoken English. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா குட்டி குட்டி தகவல்கள். இங்கிலீஷே பேசி பேசி உங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன். சல்வார் கமீஸ் அப்படிங்கிறோம். சல்வார் கமீஸ்னா என்ன? கமீஸ்னாலே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் மேல் சட்டை. அது வந்து ஒரு நார்த் இந்தியன் லாங்குவேஜ். ஹிந்தியில் கமீஸ்னால் இல்லை. ஆக்சுவலாக உண்மையில் வந்து இது வந்து ஃப்ரெஞ்சு லாங்குவேஜ். ஃப்ரெஞ்சில் வந்து அங்கே உள்ள சோல்ஜர்ஸுக்கு மேலே போடுற அந்த சட்டைக்கு கமீஸ் அப்படிங்கிற பேர். அப்படி தான் வந்தது சல்வார் கமீஸ். இப்போ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு துக்கத்துக்காக போகிறோம் வச்சுங்களேன், அப்போ என்ன ட்ரெஸ் போட்டு போவோம்? கருப்பு ட்ரெஸ் தான் போடுவோம். பிளாக் கலர் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் சீனாவில் பார்த்தீங்கன்னா they use white colour. அதே இது துருக்கி, துருக்கியில் போனோம்னா அங்கே யூஸ் பண்ணுறது ப்ளூ கலர், நீல நிறம். ஈஜிப்ட், எகிப்தில் போனீங்கன்னா மஞ்சள் நிறம். நம்ம ஊரில் கருப்பு நிறம். இப்போ இது இப்போ இப்போ உள்ள டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கோட் போட்டிருக்காங்க, இது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் பண்டைய காலத்தில் முன்னாடி உள்ள டாக்டர்ஸ்லாம் என்ன போட்டாங்க தெரியுமா? மான் தோலை தான் அணிந்து அணிந்தார்களாம். மான் தோலை அணிந்து கொண்டனர். இன்னொன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ அந்த க ஒட்டிக்கோ கட்டிக்கோங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த வல்க்ரோன்னு சொல்கிறோம்ல, அந்த பேஸ்ட் பண்ணால் ஒட்டிக்கிற மாதிரி. அது எப்படி வந்துச்சு அப்படின்னா, விண்வெளி வீரர்கள் இருக்காங்களே ஆஸ்ட்ரோநாட்ஸ், அவங்களுக்கு இந்த ஜிப்பு போடுறது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததாம். இப்போ என்ன பண்ணலான்னு யோசித்தாங்க. அப்போ தான் இந்த வல்க்ரோங்கிற ஒரு மெட்டீரியலை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ டோர் நம்பர் நம்ம ஊரில் போடுறோம் இல்லையா, D twenty nine four bar two seventy three இதெல்லாம் போடுறோம். இது எப்படி வந்தது அப்படின்னா, முதல் முறையாக இது வந்து பாரிஸில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கன்வீனியண்ட்டாக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் they started giving door numbers for all the houses. So அதனால் அங்கே தான் வந்து இந்த டோர் நம்பர் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணது ஃப்ரம் பாரிஸ். அதே மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒயிட் ஹவுஸ் ஒயிட் ஹவுஸ்பாங்க, அமெரிக்காவில் இருக்கிற பெரிய வெள்ளை மாளிகை அப்படிம்பாங்க. அது ஏன் அதுக்கு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? இங்கிலாந்தில் ஏதோ அவங்க அந்த இங்கிலாந்தில் இருந்து சண்டை போடும் பொழுது அமெரிக்காவில் உள்ள ஒயிட் ஹவுஸ், அந்த அந்த இப்போ தானே ஒயிட் ஹவுஸு, அப்போ உள்ள அந்த மாளிகை மேலே அவங்க ஃபயர் பண்ணும் பொழுது அந்த மாளிகை பூராமே கருப்பாக போயிடுச்சான். கரும்புகையில் கம்ப்ளீட்டாக கருப்பாயிடுச்சான். ஸோ அதை வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒயிட் ஆக்கணும்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணும் பொழுது கம்ப்ளீட்டாக ஒயிட் பண்ணாங்க. அது அப்படியே அது வந்து வெள்ளை மாளிகை அப்படிங்கிற அதுக்கு ஒரு பேர் வந்துருச்சு. இப்போ நம்ம ஊரில் பின்கோட் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆனால் அமெரிக்காவில் எப்படி சொல்லுவாங்க? ஜிப் கோடு. அமெரிக்காவில் இதுக்கு பேர் வந்து ஜிப் கோடு அப்படின்னு சொல்கிறது. இப்போ நம்ம இந்தியாவில் வந்து சன்செட் ஆகும்போது எப்படி இருக்கும்? இளம் சிவப்பு நிறத்தில் அருமையாக அது வந்து சன்செட் ஆகும். அதே சமயத்தில் அண்டார்டிகாவில் சன்செட்டுடைய கலர் எப்படின்னா க்ரீன் கலரில் தான் வந்து சன்செட் ஆகுமா. ஒரு சின்ன ஒரு ஜோக், பல்லுக்கும் நாக்குக்கும் உள்ள ஒரு ஜோக். அந்த முப்பத்தி ரெண்டு பல்லு என்ன சொல்லுதா நாக்குக்கிட்ட, நாங்கள் முப்பத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அமுக்கு அமுக்கணும் அப்படின்னா நீ கங்க அப்படியே நாக்கு காலியாயிடுவ அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த நாக்கு சொல்லிச்சான் சிரிச்சுக்கிட்டே, கரெக்டு, நீங்கள் சொல்கிறது நான் ஒத்துக்கிறேன், அதே சமயத்தில் நான் வந்து ஏதாவது அவர் சொல்கிறத மாற்றி சொன்னேன் அப்படின்னா உங்கள் முப்பத்தி ரெண்டு பல்லும் காலி ஆயிரும் தெரிஞ்சுங்கன்னு சொன்னோன்னே அந்த அப்படியே பற்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாயிடுச்சான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, all the best.